இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ தங்க மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவின் இரண்டாம் நாள் அன்று அன்ன வாகனத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான தங்க மாரியம்மன் ஆலயத்தில் கொடியேற்றம் இருபத்தி மூன்றாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் தங்க மாரியம்மன் பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அன்ன வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சகஸ்கர நாம அர்ச்சனையும் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தங்க மாரியம்மன் அன்ன வாகன அலங்காரத்தில் வீதி உலாவும் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. திருநள்ளாறில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தின் பிரம்மோற்சவ விழாவிற்கான தேர்கால் முகூர்த்தம் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவிலின் பிரம்மோற்சவ விழாவின் திருத்தேரோட்டத்திற்கான தேர்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. இவ்வாலயத்தில் நடைபெறவுள்ள ஐந்து தேர்களுக்கான கால்கள் மற்றும் கொடிமரத்து விநாயகருக்கு திரவியப்பொடி, மஞ்சள், பால், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து புனித நீர் கொண்டு அபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஐந்து தேர்களிலும் தேர்கால் நடப்பட்டது. மேலும் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான கொடியேற்றம் வரும் மே ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசுவாமி தம்பிபிரான் சுவாமிகளும் மாவட்ட ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.